அனைவருக்கும் வணக்கம். சமயம் என்பது மனதை பக்குவப்படுத்துவது, வாழ்வியல் நெறியை நமக்கு எடுத்து காட்டுவது. இந்த வாழ்வியல் நெறியை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் சமயத்தை பற்றிய புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். அருளாளர்கள், தீர்க்கதரிசிகள், ஞானிகள் இந்த சமய வழிகளை நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். சமய வழிகள் நமக்கு மிகச் சிறந் செம்மாந்த வாழ்வை பரிசளிக்கின்றன. அப்படி சமய வழிகளிலேயே மிகச் செம்மாந்த வழி என்று ஒன்று பார்த்தோமேயானால் அதுதான் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை திருமூலர் காலம் தொட்டே நாம் கேட்டும் தரிசித்தும் வாழ்ந்தும் வருகின்றோம். அந்த வழியிலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அந்த சன்மார்க்கம் என்ற அந்த கருத்தாடலை குன்றின் மேல் இட்ட விளக்காக மாற்றிய பெருமை நம்முடைய வள்ளற் பெருமானுக்கு உண்டு. அவருடைய வாழ்வு, அவருடைய வாக்கு ஆகியன எந்த அளவில் மனித சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக இருந்தது என்பதைத்தான் இந்த பதிவு உங்களுக்கு கூற இருக்கின்றது. வள்ளற் பெருமான் ஆன்மீக ஆர்வம் உள்ளவர். ஆன்மீக அனுபவங்களை வாக்மியாக இருந்து நம்மோடு பகிர்ந்து கொண்டவர். அவர்களுடைய வாழ்வு, அவர்கள் இயற்றிய பாடல்கள் ஆகியவை நமக்கு ஒரு செம்மாந்த வழியை காட்டிச் சென்றிருக்கின்றன. எனவே நாம் அதை கைக்கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும். முன்னேறச் செல்வோம், வாருங்கள். வள்ளற் பெருமான் பன்முக ஞானம் மிக்கவராக இருந்திருக்கிறார். அவருடைய வாழ்வு எப்படி நமக்கு ஒரு வழிகாட்டுதலை தருகின்றது என்பதற்கு இது மிக முக்கியமான ஒரு விஷயம். பன்முக ஞானம் ஒன்றுதான் சன்மார்க்கத்தை உணர்ந்து கொள்வதற்கான மிக எளிய வழி. அந்த வகையில் வள்ளற் பெருமான் ஒரு துறவியாக, ஞானியாக, புலவராக, அருட்கவிஞராக, சொற்பொழிவாளராக, எழுத்தாளராக, நூலாசிரியராக, உரையாசிரியராக, ஞானாசிரியராக, போதகாசிரியராக, சித்த மருத்துவராக, ஒரு சித்தராக, பத்திரிகையாளராக, ஒரு சீர்திருத்தவாதியாக, இப்படி பல்வேறு கோணங்களை கொண்டவராக வள்ளற் பெருமான் திகழ்ந்திருக்கிறார். இவை அற்புதம் அல்ல, இவை பயிற்சியால் விளைந்தவை. பயிற்சி செய்யக்கூடிய யாரும் இத்தக இத்தகைய பன்முக பார்வையை பெற முடியும். வள்ளற் பெருமானும் பயிற்சி செய்துதான் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் வள்ளற் பெருமான் மனிதன் எவ்வளவு சிறப்பாக தன்னை வெளிப்படுத்த முடியுமோ அவ்வளவு சிறப்பாக வெளிப்படுத்திய ஆளுமைகளில் ஒருவராக வள்ளற் பெருமான் திகழ்கின்றார். சித்த மருத்துவர்.
சித்த மருத்துவம் என்பது உடலுக்கு, அவர் இயற்றிய பாடல்கள் உள்ளத்திற்கு. அப்படி உடலுக்கும் உள்ளத்திற்குமான ஒரு வழியை, சிறப்பை நமக்கு வள்ளற் பெருமான் பாடல்கள் எடுத்து காட்டுகின்றன. ஞான மருந்து இம்மருந்து, சுகம் நல்கும் வைத்திய ஞான மருந்து இம்மருந்து, சுத்த சன்மார்க்க மருந்து, என் என்னை சித்தமெல்லாம் செய்ய செய்விக்க மருந்து, என்னை சித்துகளெல்லாம் செய்வித்த மருந்துதான் இந்த மருந்து என்று வள்ளற் பெருமான் இந்த நாத மருந்தை நம்மையெல்லாம் அருந்தச் சொல்லுகின்றார். நேரடியாக உடலுக்கு சொல்லுகின்ற சித்த மருந்து உடலினுடைய நோயை போக்கும். வள்ளற் பெருமான் இயற்றிய இதை போன்ற ஞான நாத மருந்து உன்னுடைய உள்ள நோயை போக்கும் என்று அவர் எடுத்து காட்டுகின்றார். இதன் மூலம் தம்முடைய உடம்பை பொன்னுடலாக அவர் மாற்றினார். ஒரு முறை அடியார்கள் அவரை போன்ற ஒரு உருவம் செய்து, உங்களை போன்ற ஒரு உருவத்தை செய்திருக்கிறோம் என்று அந்த உருவத்தை அவர்களிடம் காட்டுகின்றார்கள். நான் என்னுடைய உடம்பை பொன்னுடலாக ஆக்க வேண்டும் அல்லவா போராடி கொண்டிருக்கிறேன், என் உடம்பை இப்படி மண்ணுடம்பாக செய்து கொண்டு வந்து காட்டுகிறீர்களே என்று அவர் மனம் நோகிறார். பொன் வடிவம் தனையடைந்து கழித்தேன், பொன்னுடம்பு எனக்கு பொருந்தி பொருந்திடும் பொருட்டு என்னுளம் கலந்த என் தனி அன்பே. பொன்னால் ஆகிய இந்த உடம்பாக அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக என்னோடே இருக்கக்கூடிய என்னுடைய தனி அன்பான கடவுளே, இந்த உடம்பை பொன்னுடம்பாக்கி நான் கழித்தேன், நான் மகிழ்ந்திருந்தேன் என்று வள்ளற் பெருமான் குறிப்பிடுகின்றார். உள்ளத்தையும் உடலையும் மரணமிலா பெருவாழ்வை நோக்கி அவர் இட்டு செல்ல முயன்றிருக்கிறார் என்பது இந்த பாடல் வரிகள் மூலம் நமக்கு தெரிகின்றது. அடுத்தபடியாக சீர்திருத்தவாதி. சமய கருத்துக்களை சீர்திருத்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஏனென்றால் பன்னெடுங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய சடங்குகளையோ சம்பிரதாயங்களையோ யாரும் அவ்வளவு எளிதில் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். வள்ளற் பெருமானும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என்று கேட்கின்றார். எத்தனை பேர் அதை பின்பற்றினார்கள் என்பது இன்றளவும் கேள்வியாகவே உள்ளது. எனவே சீர்திருத்தம் என்பது வள்ளற் பெருமானுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு படிநிலை. சீர்திருத்த சைவம் என்றே அதை அருட அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மறைமலையடிகள், திருவிக்கா போன்றவர்களெல்லாம் வள்ளற் பெருமானுடைய சீர்திருத்த சைவத்தை அடியொற்றி சைவ சமயத்தை வளர்த்தெடுத்தவர்கள். போலியான சடங்குகளிலிருந்து, சாதி சமய கட்டுகளிலிருந்து விடுபட்டு சன்மார்க்க நெறியில் முழுவதுமாக நம்மை ஈடுபடுத்த செய்ய வேண்டும் என்பது மட்டுமே வள்ளலாருடைய நோக்கம். மதத்தில் இருக்கக்கூடிய சடங்குகளையோ சம்பிரதாயத்தையோ அதையெல்லாம் விமர்சிப்பது, அதில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிப்பது நோக்கமல்ல. தூய சன்மார்க்க நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுவது ஒன்றே சீர்திருத்தத்தை செய்ய முனையும் வள்ளலாருடைய நோக்கமாகும்.
பழமை வாய்ந்த சமயத்தை எண்ணி நாம் பெருமைப்படும் அளவிற்கு. ஏனென்றால் ஒரு சமயம் என்றிருந்தால் காலப்போக்கில் பல்வேறு விஷயங்கள் அதில் சேர்ந்து கொண்டே இருக்கும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் சேரும். இதில் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஒருத்தர் யாகம் பண்ணும்போது ஒரு பூனை நடுவில் போச்சு, உடனே அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டு அவங்க அவருடைய குரு யாகம் பண்ணார். அடுத்து சீடர் சீடர் வந்து யாகம் பண்ண ஆரம்பிக்கும் போது எங்கேயோ இருந்து ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் யாகம் பண்ணார். ஏன்னா நம்முடைய குரு அந்த பூனையை கட்டிட்டு தானே யாகம் பண்ணார், அதனால் நாமும் ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் யாகம் பண்ணுவோம் அப்படின்னு சில முட்டாள் சீடர்கள் நம்புறாங்க இல்லைங்களா, தேவையில்லாத சடங்குகளை. அந்த மாதிரி சமயத்தில் பல்வேறு உதவாத சடங்குகள்லாம் வந்து சேர்ந்துடும். அதிலிருந்தெல்லாம் சமயத்தை விடுபடச் செய்து ஒரு உலகளாவிய மதமாக, உலகமெல்லாம் ஏற்று போற்றக்கூடிய ஒரு மதமாக, உலகளாவிய ஒரு பார்வையை நம்முடைய சமயத்திற்கு தந்த பெருமை வள்ளலாருக்கு உண்டு. ஏனென்றால் அவர் செய்த சீர்திருத்தம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. எனவே வள்ளலார் சீர்திருத்தவாதியாக இருந்திருக்கிறார். அடுத்து அருட்கவிஞராக ஒரே இரவில் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை அருட்ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அகவல் என்கின்ற தலைப்பில் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை ஒரே இரவில் எழுதி முடித்திருக்கிறார். வேங்கட ரெட்டியார் அவர்களுடைய இல்லத்தில் ஒரே இரவில் கருமொழியில் அவர் அந்த அருட்பெருஞ்சோதி அகவலை இயற்றி முடித்திருக்கிறார். ஆறு திருமுறைகளை இயற்றியிருக்கிறார். அனைத்தும் திரு அருட்பா என்று போற்றப்படுகின்றது. எனவே அந்த அருட்பாவை வழங்கியதால் வள்ளற் பெருமான் அருட்கவிஞராகவும் போற்றப்பெறுகின்றார். நூலாசிரியர் வள்ளற் பெருமான் மறு மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். செய்யுள்களை மட்டுமே இயற்றிய அந்த காலகட்டத்தில் உரைநடையில் மிக தெளிவாக புரியும் வண்ணம் நூல்களையும் வள்ளற் பெருமான் இயற்றியிருக்கின்றார். அதே போல ஐநூறு பக்கங்களை கொண்ட உரைநடை பகுதி, அவர் பல்வேறு நேரங்களில் எழுதிய கடிதங்கள், பல்வேறு அறிஞர் பெருமக்களோடு அவர் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், சொற்பொழிவுகளில் அவர் பேசியது, இவற்றையெல்லாம் தொகுத்து உரைநடை பகுதி என்றே ஒரு நூல் இருக்கிறது வள்ளலாருடையது. அந்த உரைநடை பகுதி அவர் செயல்களில் சொல்லாத மிகப்பெரிய அரும்பெரும் விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே வள்ளற் பெருமான் நூலாசிரியராகவும் விளங்கியிருக்கிறார் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகின்றது. உரையாசிரியர் வள்ளற் பெருமான் ஒழிவில் ஒடுக்கம் பாயிர விருத்தி, தொண்டை மண்டல சதகத்தின் கடவுள் வாழ்த்து பாடல் உரை ஆகியவற்றை செய்திருக்கிறார். எனவே அந்த மூல நூல்களுக்கு உரை எழுதக்கூடிய உரையாசிரியராகவும் நம்முடைய வள்ளற் பெருமான் இருக்கிறார். பதிப்பாசிரியராக இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் பதிப்பு என்பது ஆங்கிலேயர்கள் மட்டுமே செய்யக்கூடியது. வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் மட்டுமே நூலை அச்சாக்கி அவருடைய சமயத்தை அவர்கள் வளர்த்து கொள்வார்கள் என்கின்ற நிலை இருந்தது. வள்ளற் பெருமான் அதை மாற்றுகின்றார். ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகியவற்றை வள்ளற் பெருமான் பதிப்பிக்கின்றார். அந்த வகையில் பதிப்பாசிரியராகவும் அவர் நமக்கு காட்சியளிக்கின்றார். அடுத்தபடியாக பத்திரிகை ஆசிரியர், சன்மார்க்க விவேக விருத்தி என்கின்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து சன்மார்க்கத்தினுடைய பெருமைகளை, சிறப்புகளை, நன்மைகளை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு இதழாக, ஒரு பத்திரிகையாக அந்த சன்மார்க்க விவேக விருத்தி என்கின்ற அந்த பத்திரிகை விளங்குகின்றது. எனவே வள்ளற் பெருமான் பத்திரிகையாளராகவும் விளங்குகின்றார். அடுத்தப்புறம் பார்த்தீங்கன்னா போதகாசிரியர். சென்னை மாநில கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக விளங்கிய தொழுவூர் வேலாயுத முதலியார் உட்பட பல்வேறு ஞானிகளுக்கு, அருளாளர்களுக்கு அவர் போத நல்ல போதனைகளை கூறியனால் அவர் போதக ஆசிரியர் என்றும் அழைக்கப்படுகின்றார். ஞானாசிரியர், அதாவது ஞானிகளில் இரண்டு வகை, ஒருவர் மௌனி, ஒருவர் ஞான், அதாவது வாக்மி. சரிங்களா? மா வாக்மி மௌனி ரெண்டு நிலைகள் இருப்பாங்க. இவர் வாக்மியாக, ஞான ஆசிரியராக இவர் விளங்குகின்றார். பல்வேறு நூல்களை, ஞான ரகசியங்கள் நிறைந்த நூல்களை நமக்கு இவர் கொடுத்ததனால் ஞான ஆசிரியராகவும் இவர் விளங்குகின்றார். சொற்பொழிவாளர். ஒரு முறை இவருடைய அண்ணன் சபாபதி முதலியார் அவர்கள் சோமு செட்டியார் அவருடைய வீட்டிலே சென்று சொற்பொழிவாற்றுவது அவருடைய வழக்கம். அந்த நிலையில் இவருக்கு ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. சோமு செட்டியார் அவர் சோமு செட்டியார் வீட்டில் சொற்பொழிவு செய்ய போகின்ற அவருடைய அண்ணன் சபாபதி முதலியார் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. எனவே தன்னுடைய தம்பியான வள்ளற் பெருமானை அழைத்து, நீ சென்று நாலு திருப்பாடல்களை பாடிவிட்டு சிறிதாக ஒரு பூஜை மட்டும் செஞ்சுட்டு வா அப்படின்னு சபாபதி முதலியார் தம்முடைய தம்பியான வள்ளற் பெருமானிடம் ராமலிங்கத்திடம் சொல்லி அனுப்புகின்றார். இந்த சிறுவன் சென்று மிகச்சிறந்த ஒரு பேருரையை அங்கு நிகழ்த்துகின்றான். அதாவது நம்முடைய வள்ளற் பெருமான் மிகச்சிறந்த ஒரு பேருரையை அங்கு நிகழ்த்துகின்றார். இந்த சொற்பொழிவை கேட்டுவிட்டு சோமு செட்டியாரும் அவரை சார்ந்த மற்றவர்களும் நாளையிலிருந்து நம்முடைய தம்பியே வந்து சொற்பொழிவு ஆற்றட்டுமே என்று சொல்லுகின்ற அளவிற்கு இவருடைய சொல் ஆட்சி, சொற்பொழிவு அமைந்திருந்தது. எனவே வள்ளற் பெருமான் சொற்பொழிவாளராகவும் சிறந்து விளங்கினார். சிறந்த பாடகர் வள்ளற் பெருமான். இப்போது இருக்கக்கூடிய தங்கசாலை, வள்ளலார் நகர் என்று இருக்கின்றதல்லவா, தங்கசாலையில் ஏழு கிணறு வீராசாமி தெருவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தவர். அங்கே இருக்கக்கூடிய கந்தகோட்டம், பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேணுகாதேவி கோயில், இந்த பக்கம் திருவொற்றியூர் பக்கம் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் திருவொற்றீஸ்வரர் கோயில், தொடர்ந்து அந்த பகுதிகளெல்லாம் போயிட்டு வருவார். அப்படி தினமும் வடிவுடையம்மையை தரிசிப்பதற்காக திருவொற்றீஸ்வரர் கோயிலுக்கு வள்ளலார் செல்வது வழக்கம். அப்படி அந்த வழியில் செல்லும்போது தம்முடைய வெண்கல குரலால் இறை பக்தி பாடல்களை பாடிக்கொண்டே செல்வார். இப்போது திருவள்ளுவர் நகர் என்று அங்கே ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் திருவள்ளுவர் நகர். அங்கே தான் ஒரு பெரிய ஏரி, நீர்நிலை இருந்தது. அந்த நீர்நிலையில் குளித்துவிட்டு இறைவனுடைய பக்தி பாடல்களை பாடிக்கொண்டே அவர் திருவொற்றி ஈஸ்வரரையும் வணங்கிவிட்டு வடிவுடையம்மையும் வணங்கிவிட்டு வருவார் என்கின்ற செய்தி அறிஞர்களுடைய படைப்புகள் மூலமாக நமக்கு தெரிகின்றது. முதன்மையாளர், அனைத்திலும் முதன்மையாளர். பல்வேறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் வகுப்பதில் இவர் முதன்மையாளராக விளங்கியிருக்கின்றார். திருப்பொழு திருக்குறளினுடைய சொற்பொழிவுகளை முதல் முதலில் நடத்தியவர் வள்ளற் பெருமான். அதற்கு பின்பு வந்தவர்கள் தான் அதன் பிறகு பெரியாரும் அண்ணா போன்றவர்கள் எல்லாம் திருவள்ளுவரை திருக்குறளை ஏற்றி போற்றினர். வள்ளலார் தான் இதற்கு ஒரு தோற்றுவாயாக இருந்தார். மும்மொழி பாடசாலைகளை நடத்தினார். வடமொழி, ஆங்கிலம், தமிழ் இந்த மூன்றையும் கற்கக்கூடிய ஒரு நிலையை வள்ளற் பெருமான் ஏற்படுத்தினார். தமிழ்நாடு, இந்தியா, உலகம். தமிழ்நாட்டிற்கு தமிழ், இந்தியாவிற்கு வடமொழி, உலகம் முழுக்க ஆங்கிலம். இந்த மூன்று மொழிகளும் அறிந்து கொண்டிருந்தால் நம் தமிழ்நாட்டிலும் இருக்க முடியும், இந்திய அளவிலும் நம்மால் பிரயாணிக்க முடியும், கற்க முடியும், உலக அளவிலும் செல்ல முடியும். அந்த அடிப்படையில் தமிழ், வடமொழி, ஆங்கிலம் என்கின்ற மும்மொழி பாடசாலையை வள்ளற் பெருமான் நடத்தி காட்டினார். அதன் பிறகு ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த நம்முடைய வள்ளற் பெருமான் இப்போது கூற வந்த இந்த படிநிலைகளை எல்லாம் ஞானாசிரியராக, போதகாசிரியராக, ஒரு முன்மாதிரியாக, ஒரு சித்த மருத்துவராக, ஒரு சொற்பொழிவாளராக பல்வேறு நிலைகளில் நமக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். அவர் கூறுவது பெருநெறி. அந்த பெருநெறியை பிடித்து நாம் ஒழுகினால் மிகச்சிறந்த நிலையை நம்முடைய வாழ்வில் நாம் அடையலாம். அவருடைய வாழ்வு இப்பேற்பட்ட சொற்பொழிவாளராக, ஞானாசிரியராக, போதகாசிரியராக இருந்திருக்கிறது. அவருடைய வாக்கு நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால் பெருநெறியை சொல்லுகின்றது. அவர் சொல்றாரு பாருங்க, மரணமிலா பெருவாழ்வில் நாம் வாழ்வதற்கு பன்னாய சமயங்கள் மதங்கள் எனுமோர் பவ நெறி உலகில் பரவியது. அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு பெருநெறி செலுத்தியோன் பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் போகக்கூடிய என்னை தடுத்தாட்கொண்டு பெருநெறி பிடித்து ஒழுகச் செய்த இறைவன் என்று குறிப்பிடுகின்றார். எனவே நாமும் வள்ளற் பெருமானுடைய அடியை ஒற்றி அந்த பெருநெறியை சென்று பிடிக்க வேண்டும். அந்த பெருநெறியை பிடித்தால்தான் நமக்கு அன்பு நெறி என்றால் என்ன என்று விளங்கும். அவர் சொல்றார் பாருங்க, அன்பு என்பது சிறியவர் பெரியவரிடத்தில் வைப்பது, அருள் என்பது பெரியவர் சிறியவரிடத்தில் வைப்பது. அப்போ பெருநெறி பிடித்து ஒழுகும் போதுதான் உண்மையான அன்பு நிலையை நாம் உணர்கின்றோம். அந்த அன்பு நிலையை பற்றி சொல்றார் பாருங்க, அன்பெனும் கைப்பிடிக்குள் அகப்படும் மலையே அன்புருவான பரசிவமே என்று குறிப்பிடுகின்றார். எனவே அன்பு நெறியை பிடித்து ஒழுக வேண்டும் என்கின்ற செய்தியை வள்ளற் பெருமான் இங்கு நமக்கு வழங்குகின்றார்.
திருமூலரும் பார்த்தீங்கன்னா அன்பும் சிவமும் இரண்டும் இரண்டென்பர் அறிவிலார் என்று கூறுவதையும் நாம் இங்கு காண வேண்டும். அன்பு வளரும் போதுதான் முதலிலே பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். அன்பு நம் மனதில் நிலை பெற வேண்டும். அதன் பிறகுதான் அருள் உள்ளம் நமக்கு வாய்க்கப்பெறும். அருளுள்ளம் என்பது பெரியவர் சிறியவரிடத்தில் காட்டுவது. நம்முடைய மனம் வளர்ந்திருக்கும் போது அந்த அருளை மற்றவர்களுக்கும் நாம் உணரச் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நிலை. இந்த அருளினால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் மீதெல்லாம் அந்த அருள் பரவும். அன்பு என்பது தொடர்புடையார் மாட்டு செலுத்துவது, அருள் என்பது தொடர்பில்லாதவர்கள் மாட்டும் செலுத்துவது. அவர் ஒரு முறை அப்படியே நடந்து வராரு, முகமும் உடம்பும் அப்படியே வாட்டமாக அவருக்கு இருக்கு. அவர் சுற்றி இருக்கக்கூடிய சீடர்களும் அவருடைய பின்பற்றுபவர்களும் என்ன இன்னைக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வள்ளலார்கிட்ட கேட்குறாங்க. வள்ளலார் அதுக்கு சொல்கிறாரு, நான் வர்ற வழியில் ஒரு பயிர் பார்த்தேன், பயிர் அப்படியே வாடி இருந்தது, மலர்களெல்லாம் அப்படி வாடி இருந்தது. அதை காண காண் கண்ட மாத்திரத்திலே என்னுடைய மனமெல்லாம் வாடிவிட்டது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய ஒரு அருள் நிறைந்த உள்ளம் கொண்டவர் தான் நம்முடைய வள்ளற் பெருமான். எனவே அவருடைய இந்த வாழ்வு நமக்கு அருள் நெறியை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. சரி, நாம் பெருநெறியை பிடித்து ஒழுகியாயிற்று, அன்பை வளர்த்தாயிற்று, அருளுள்ளம் கொண்டவர்களாக நாம் மிளிர்ந்தாயிற்று. அதனுடைய நிறைவான நிலை என்ன என்று கேட்டால் முழுவதுமாக கருணை நெறி. அதுதான் ஜீவ காருண்யம். கருணையான அந்த நெறியிலே நாம் நம்முடைய மனதை நிலைநிறுத்தச் செய்வதுதான் இத்தனை படிநிலைகளுக்குமான அடிப்படை. உயிர் இரக்கமே கருணை நெறியாகும். எல்லா ஜீவராசிகள் மேலும் இருக்கக்கூடிய ஒரு அன்பும் அக்கறையும் தான் ஜீவகாருண்யம் ஆகும். எனவே அந்த கருணை நெறியை நாம் பிடித்து ஒழுக வேண்டும். எனவே ஒட்டுமொத்தமாக வள்ளற் பெருமானுடைய வாழ்வும் வாக்கும் நமக்கு சொல்வது, உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நான்கு பெருநெறிகளையும் பிடித்து ஒழுக வேண்டும், அதன் மூலமாக நம்முடைய வாழ்வை நாம் சிறக்கு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய வாழ்வும் வாக்கும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. எனவே வள்ளலார் காட்டிய அந்த வழியில் நாமும் செல்வோம். வள்ளலாரை போன்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ முயல்வோம். நன்றி, வணக்கம்.